தீபாவளி வாழ்த்துக்கள் உடனான இந்த இனிய நேரத்து வணக்கத்தினை மனமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தீபாவளி தீபங்களை வரிசையாக ஏற்றி வழிபடுகின்ற ஒரு இனிய விழாவாக இந்த விழா அறியப்படுகின்றது. இது பல்நெடுங்காலமாக குறிப்பிட்ட தேசங்களிலே கொண்டாடப்பட்டு வந்தாலும் இன்று உலக மக்கள் பலராலும் அறியப்பட்டு உலகிலே பெரிய பெரிய பாராளுமன்றங்களில் கூட இந்த தீபாவளி நாளையொட்டிய வாழ்த்துக்களை பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாரும் கூறி வருவதை நாங்கள் அறிவோம். அத்தகைய ஒரு மேன்மையான உன்னதமான விழாவாக இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனை தீப ஒளி திருநாள் என்றும் கூறுவார்கள். வெளிச்சம் உலகத்திற்கு நல்ல வழிகளை காட்டுவதற்காக தேவைப்படுகின்றது. எமக்கு இயற்கையாகவே கதிரவன் ஒளி கிடைக்கின்றது. அந்த ஒளி கிடைக்கும் போது நாங்கள் பல காரியங்களை மகிழ்ச்சியுடன் செய்கின்றோம். இந்த பூமியிலே அநீதிகள் அநேகமாக நடப்பது இரவு பொழுதுதான். அந்த இரவிலே களவுகள் நடக்கும், கொலைகள் நடக்கும், இது போன்ற பல தீய செயல்கள் இரவில் நடைபெறுவது வழமையாக இருக்கின்றது. எனவே இந்த உலக மக்கள் நன்மையை நாடி வாழ்வதற்கு இந்த ஒளியானது மிகவும் உறுதுணை புரிகின்றது. எனவே நாங்கள் வாழுகின்ற ஓராண்டு கால பகுதியிலே இந்த இருளை அகற்றி நன்மையை நினைப்பதற்காக பல மக்கள் திரண்டு கொண்டாடும் இந்த விழா உலகத்தில் இருக்கின்ற அறியாமையை நீக்க வேண்டும், வறுமையை போக்க வேண்டும், இருளை அகற்ற வேண்டும், நல்ல சிந்தனையை மக்கள் மனதிலே விதைக்க வேண்டும், நல்ல செயல்கள் இந்த உலகத்திலே நடைபெற வேண்டும், எல்லோரும் புனிதர்களாக வாழ வேண்டும், இருமை அகன்று ஒளிமயமான வாழ்வு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த விழாவின் அடிப்படை நோக்கமாகும்.
எண்ணெய் தேய்த்து உடலில் உள்ள புற அழுக்குகளை நாங்கள் எவ்வாறு நீக்குகின்றோமோ அதே போல் நல்ல சிந்தனைகளை எமது சிந்தையிலே நிரப்பி எமது அகத்திலே உள்ள அழுக்குகளை அகற்றும் ஒரு திருநாளாக இந்த திருநாள் போற்றப்படுகின்றது. எனவே உலகத்தில் உள்ள மக்களின் வறுமையை போக்க, இருளை அகற்ற, எமது மனதை துன்பப்படுத்தும் அந்த துன்ப நிகழ்ச்சிகளை இந்த உலகத்திலிருந்து துரத்துவதற்கு எம்மாலான வழிகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை கொடுக்கின்ற இந்த இனிமையான தீப திருநாளிலே உலக மக்கள், சைவர்கள் மட்டுமன்றி, இந்துக்கள் மட்டுமன்றி, பௌத்தர்கள், சமணர்கள், சீக்கியர்கள் என்று சொல்லுகின்ற அந்த மக்களை தவிர எல்லோருமே இந்த நல்ல சிந்தனையை தமது மனத்திலே இருத்தி இந்த இனிய தீபாவளி திருநாள் மட்டுமன்றி இந்த மனதிலே ஏற்றுகின்ற இந்த தீப ஒளி நாம் வாழும் காலம் வரை பிரகாசிக்க வேண்டும் என்று இந்த பொழுதிலே எல்லாம் வல்ல இறைவனையும் உங்களையும் வேண்டி எனக்கு கிடைத்த இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மீரா. நான் இன்றைக்கு அவ வந்தபோது நான் இந்த ஒரு கொஞ்ச நேரம் ஒரு மணித்தியாலத்துக்கு மேல் தான் கேட்டேன். நான் அவ தெரியும், அவளோட தமிழை பற்றி தெரியும், அவ உரையாற்ற விதம் தெரியும். அதுபடியா கேட்ட போது அதுக்கு ஓம் என்று சொல்லி இன்றைக்கு அதை அழகாக அதுக்கு விளக்கம் கொடுத்தா. நன்றி, நன்றி.